கழக கொடி கழக கொடி இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி இறுக்கி பிடி நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இழந்த உரிமையை மீட்க, இருக்கும் உரிமையை காக்க என்ற எழுச்சிமிகு சமூக நீதி முழக்கத்தோடு வீரியமாக களமிறங்கி போராடி வருகிறது. தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை நாலு அன்று சென்னை மெரினா கடற்கரையில் முஸ்லிம்களின் வாழ்வுரிமை மாநாட்டை நடத்தியது. இரண்டாயிரத்தி நாலு தஞ்சையிலே ஜூலை இருபத்தி ஒன்று அன்று தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நடத்திய மாபெரும் இடஒதுக்கீட்டு கோரிக்கை பேரணியின் பயனாக காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகளின் இரண்டாயிரத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையில் முஸ்லிம்களுக்கு அகில இந்திய அளவில் கல்வி, வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு உள்ளிட்ட வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டன. தமுமுகவின் ஆதரவு திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணிக்கு அளிக்கப்பட்டது. தமிழகம் புதுவையில நாற்பது இடங்களிலும் இந்த கூட்டணி அப்போது வென்றது. மத்தியில திரு மன்மோகன் சிங் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் அமர்ந்தது. மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு நீதி அரசர் ராஜிந்தர் சச்சார் தலைமையில் உயர்நிலை குழுவை அமைத்து முஸ்லிம்களின் கல்வி மற்றும் சமூக பொருளாதார நிலைகளை ஆய்வு செய்ய கோரியது. மத மற்றும் மொழி சிறுபான்மையினருக்கான தேசிய ஆணையத்தை நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா தலைமையில் மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்தி ஐந்து அன்று நியமித்தது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு. நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி ஆறு அன்று சச்சார் குழு அறிக்கை அன்றைய பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்களிடத்தில் வழங்கப்பட்டது.
நீதியரசர் ராஜேந்தர் சச்சார் குழுவின் அறிக்கையில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், நீதியரசர் ரங்கநாத் மிஸ்ரா ஆணையத்தின் அறிக்கையை சமர்ப்பிக்க வலியுறுத்தியும் மார்ச் ஏழு இரண்டாயிரத்தி ஏழு அன்று தலைநகர் டெல்லியில் தமுமுக நடத்திய மாபெரும் பேரணியும் சமூக நீதி மாநாடும் இந்தியாவையே கூர்ந்து பார்க்க வைத்தது. மிஸ்ரா ஆணையம் கூராய்வு செய்து மே இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஏழு அன்று தனது அறிக்கையை அரசிடம் சமர்ப்பித்தது. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் திமுக அரசால் முஸ்லிம்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் தனியிட ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இந்நிலையிலேதான் சச்சார் குழு மற்றும் மிஸ்ரா ஆணையத்தின் பரிந்துரைகள் சமர்ப்பிக்கப்பட்டு இன்றைக்கு பத்து ஆண்டுகள் கடந்துவிட்டது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் கடந்துவிட்டது பத்து ஆண்டுகள். சச்சார் மிஸ்ரா பரிந்துரைகளின் கதி என்ன என்ற கோரிக்கையோடு இந்த மாபெரும் கருத்தரங்கை இப்பொழுது கூட்டியிருக்கிறது. இறைவனுடைய மாபெரும் பேரருளால் கருத்தரங்கு இப்பொழுது ஆரம்பமாக இருக்கிறது. கருத்தரங்குடைய துவக்கமாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை நிர்வாக குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய Kunangudi R M Hanifa அவர்கள் வரவேற்புரையை ஆற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் அனைவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அருமை சகோதரர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சை நினைத்து பார்க்கின்றேன். அன்று இந்த சமுதாயம் பாதிக்கப்பட்டால் ஒரு நாலு சூரட்டி ஒட்ட முடியாது, நாலு பேர் கூடி கேட்க முடியாது. அந்த மாதிரி காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் முதல் பேரணி வல்ல இறைவன் என்ற குணங்குடி அனிபா மூலம் நடத்தக்கூடிய வாய்ப்பு கொடுத்தான். அப்பொழுது படம் எடுத்த ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்களாம் வந்திருக்கின்றார்கள். அப்பொழுது காவல்துறை ஆணையாளராக இருந்தவர் அழைத்து, நாங்கள் இது போன்ற அனுமதியெல்லாம் கொடுக்க மாட்டோம், நீங்கள் என்ன அனுமதி கேட்கிறீர்கள் என்றார்கள். அப்ப நீங்க அனுமதி கேட்க தரவில்லை என்றால் நாங்கள் எங்கள் இளைஞர்களை கட்டுப்படுத்த முடியாது, அவர்களே அதிகாரத்தை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு வேலை இல்லாமல் போய்விடும் என்று அவர் யோசனை செய்தார். செய்துவிட்டு அன்று சிறுபான்மை சமுதாயத்தைச் சேர்ந்த சகோதரர் அந்த காவல்துறையில் இருந்த இருதயதாஸ் உள்ளிட்ட இன்னைக்கு காவல்துறை தலைமையிலே சில தலைமை பொறுப்பில் கூடிய சகோதரர்கள் எல்லாம் பரிந்துரை பண்ணி அந்த பேரணிக்கு அனுமதி வழங்கப்பட்டது. அடுத்ததாக இம்பீரியலில் அதே ஆண்டு நாம் ஒரு மாநாடு நடத்தினோம். அந்த மாநாட்டிலே தீர்மானம் போட்டோம், இடிக்கப்பட்ட பாபர் மசூதி நிலத்தை முஸ்லிம்களிடம் வழங்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் நாடு முழுவதும் கல்வி, வேலைவாய்ப்பு, நீதித்துறை உள்ளிட்ட அனைத்து நடுவண் அரசு துறைகளிலும் முஸ்லிம்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்று அந்த மாநாட்டிலே கோரிக்கை வைத்து, இடிக்கப்பட்ட பள்ளிவாசல்களை இஸ்லாமியர்களுக்கு வழங்க வேண்டும், அந்த நிலத்தை பாபர் மசூதி நிலத்தை வழங்கப்பட வேண்டும், இருபது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று ஆறு பன்னெண்டு தொண்ணூத்தி ஐந்து தமிழகம் முழுவதும் கடையடைப்பு, இஸ்லாமியர்கள் கடையடைப்பு என்று நாம் அறிவித்து கவர்னர் மாளிகை முற்றுகை பேரணியாக பெறப்பட்டோம். முஸ்லிம்கள் மட்டும் அல்லாமல் நாம் வைத்த கோரிக்கையை ஏற்று அன்று மனிதநேயம் உள்ள சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களாம் கடையடைப்பு நடத்தினார்கள். ஆக அன்று வைத்த அந்த இடஒதுக்கீடு நடுவண் அரசுக்கு இருபது சதவீதமும் மாநில அரசுக்கு பத்து சதவீதம் கேட்டோம். ஆனால் வந்து இந்த அரங்கம் நிரம்பி இருக்கக்கூடிய நீங்க உள்பட தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அத்தனை கிளை நிர்வாகிகளும் அவர்கள் கடுமையாக போராடி பசி பட்டியோடு இருந்து இந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய அவர்களெல்லாம் போராடி இறுதியாக நாம் வைத்த கோரிக்கையை திராவிட முன்னேற்ற கழக அரசு அண்ணன் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது நிறைவேற்றி மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு நமக்கு வழங்கப்பட்டது. கொடுத்தது கலைஞர் அரசு, கொடுக்க வைத்தது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் உங்களுடைய உழைப்பால்.